இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நமக்கு வந்து நெல் அறுவடை நாள். இந்த அறுவடை நாளுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அறுவடை ஆரம்பிக்க போகுது. அதை தனி காணொலியில் பார்க்கலாம். இப்போ அடுத்த நடவு நடுறதுக்காக நம்ம நாற்று விட்டுருந்தோம். இன்றைக்கி விட்டு 5 நாள் ஆகுது. இன்றைக்கி அக்டோபர் 1, செப்டம்பர் 6ஆம் தேதி நாற்று விட்டுருந்தோம். இப்போ நாற்று வந்து பாய் நாற்றாக விட்டோம். பாய் நாற்றுனாக்கா என்னென்னு தெரியும்னா, இந்த நிலத்தை பண்படுத்தி 2-3 ஓட்டு ஓட்டிட்டு ஒரு படம்பு வச்சு, படம்புன்னா படம்பு வச்சு இதை இது மட்டம் தட்டணும். படம்புங்கிறது ஒரு பலகை. அந்த பலகையில் கயிறு கட்டியிருப்பாங்க. அதை வச்சு இழுத்துக்கிட்டு போகும்போது இந்த வந்து ஏதாவது மேடு பள்ளங்கள்லாம் சரியாயிடும். அப்போ தான் வந்து தண்ணி பாஞ்சிச்சுன்னா சீராக இருக்கும், பயிர்கள் அழுகாமல் போகாமல் இருக்கும். அதுக்காக வந்து படம்பு வச்சு சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு கீழே வந்து வெள்ளை பாய் விரித்து, வெள்ளை பாய்னா அது ஒரு காகிதம் கடையில் விற்கிது, 4 அடி நீளத்துக்கு. அதை வாங்கிட்டு வந்து கீழே விரித்தோம். விரித்து அது மேலே வந்து ஒரு சிறிய சட்டம் இருக்குது, மரச்சட்டம் 1க்கு 2. அந்த சட்டத்தை வச்சு மேலே அந்த ஒலைன்னாக்கா ஈர மண், அந்த ஒலையை அள்ளி போட்டோம். ஒலையை அள்ளி போட்டு அது மேலே நெல்லை தூவி விட்டாங்க. அந்த நெல் அப்படியே வந்து பெட்டி பெட்டியாக எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே அது தனி காணொலியில் போட்டிருக்கேன். இப்போ 5வது நாளில் பயிர் எவ்வளோ முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக முளைச்சி வந்திருக்குது. இதுக்கு நம்ம என்ன பக்குவம் பண்ணோம்னாக்கா, முதல் நாள் தண்ணி விடலை, அடுத்த நாள் காலையில் தண்ணி விட்டுட்டு மத்தியானம் தண்ணியை வடிச்சிட்டோம். மத்தியானத்துக்கு பிறகு இரவு முழுவதும் வந்து தண்ணி இல்லாமையே இருக்கும் இந்த பயிர். தண்ணி இல்லாமல் இருக்கிறது தான் இதுக்கு ரொம்பவும் நல்லது. ஒரு 2 மணி நேரம், 4-5 மணி நேரம் தண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு தண்ணி இல்லாமல் இருக்கும். பாருங்கள், அந்த மிச்ச பாயெல்லாம் இருக்குது. அந்த பாயெல்லாம் வந்து நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் தான் எடுக்க போகிறோம். சட்டம் போட்டு அது மேலே நெல்லை தூவி விட்டாங்க. தூவிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த நிழல் பாய் வந்து ஆங்கிலத்தில் ஷேட் நெட்டு, இதை வாங்கி விரிச்சிட்ருக்கோம். இதுக்கு எங்களுக்கு மொத்தத்துக்கு ஒரு ஏக்கருக்கு 13 ஏக்கருக்கு நம்ம அந்த நிழல் பாய் அதெல்லாம் போட்டோம். இந்த நிழல் பாய் வந்து ஏற்கனவே நம்ம வந்து நடவு நாற்று விடையில் வாங்கினது. அதனால் இந்த தடவை அந்த செலவு இல்லை. இந்த நிழல் பாயை பலமுறை பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடங்களுக்கு இது நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறோம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இவ்வளோ சிறிய இடத்துல வந்து 13 ஏக்கருக்கு வந்து நம்ம நாற்று விட்டுருக்கோங்கிறது ஆச்சரியமான ஆச்சரியம். இது வந்து பரம்பரையாக நம்ம நாற்று விடுறது எப்படின்னாக்கா இந்த இடம்லாம் பத்தாது. இன்னும் இது மாதிரி 3-4 மடங்கு இருக்கணும் 13 ஏக்கருக்கு நாற்று விடுறதுக்கு. அதுக்காக தான் நம்ம நிழல்பாய் இதுக்கு போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிழற்பாயில் அந்த பெட்டி பெட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த பெட்டியை அப்படியே உரித்து எடுத்துடலாம். உரித்து எடுத்துட்டு அதை அப்படியே வந்து நடவு நடுற இயந்திரத்தில் வச்சோம்னாக்கா அப்படியே அது அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நட்டு வச்சுக்கிட்டே போகும். அதை ஏற்கனவே காணொலியில் போட்டோம். இருந்தாலும் இப்போ நம்ம நடவு நடும்போது காமிக்கிறோம். இன்னும் 20 நாள் இருக்கிறதுக்கு ஒரு 15 நாள் இருக்குது. பாருங்கள், இப்போ கன்று நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. இந்தா இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் பாய். அந்த பாய் மேலே இந்த இது போட்டு இது பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். நெல் வந்து நம்ம தமிழர்கள் வந்து சங்ககாலம் முதற்கொண்டே வந்து நம்ம நெற்பயிரை நம்ம செஞ்சு அறுவடை இது நெற்பயிரை வளர்த்து அறுவடை செய்கிறோம். சங்ககாலங்கிறது வந்து கிமு 300 வருஷத்துக்கு முன்னால். கிமு 300 வருஷத்துக்கு முன்னாலன்னா இன்றைக்கி வந்து இன்னையிலேருந்து 2300 வருஷத்துக்கு முன்னாலேருந்து நம்ம வந்து நெற்பயிரை வந்து வளர்த்து அறுவடை செய்கிறோம். அதை வந்து அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெருமை தான். 3000 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து நெல் நம்ம அறுவடை செஞ்சுருக்கோங்கிறதுக்கான ஆதாரங்கள்லாம் கிடச்சிருக்கு. ஒரு பானையில் வந்து நெல் கிடைச்சதாகவும் அந்த நெல்லை சோதனை செய்யும்போது அறிவியல் முறையில் சோதனை செய்யும்போது அது 3000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள நெல்லுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் தமிழர்கள் வந்து 3000 வருஷம் முன்னாலேருந்து நெற்பயிரை வந்து நம்ம வளர்த்து அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போல்லாம் வந்து பல நெல்லை வந்து பல வகையில் பயிரிட்டிருக்காங்க. அந்த காலத்துலலாம் நெல்லை அப்படியே விரைச்சி விடுவாங்க. விரைச்சி விட்டோன்னே அது முளைச்சி வரும். அது வந்து பயிராகிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் 150 நாளுக்கு மேலே வரும். அது வேறு ரகம் நெல். அப்படி தான் வந்து ரொம்ப காலமாக பயிரிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ஒரு 300-400 வருஷமாக என்னென்னு எனக்கு தெரியல. மேபி வந்து பிற்கால சோழர்கள் முறையிலையும் நட்டாங்களா என்னன்னு தெரியல. நாற்று விட்டு அதை பயிரை அரித்து அதை கொண்டு போய் வந்து ஒவ்வொரு பயிராக நட்டுக்கிட்டு வர்றது. அது வந்து எந்த காலம் முதற்கொண்டு நம்ம இதை ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா காலத்தில் அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் தான் விரைச்சி விடுறது தான் பழக்கம். இருந்தாலும் காவிரி படுகைன்னு ஒன்று இருக்குது. வடக்கு தஞ்சைக்கு வடக்கே உள்ள பழைய காவிரி பகுதிகள் அவங்களுக்கெல்லாம் தண்ணி நிறையா கிடச்சதுனால அவங்க வந்து நட்டாங்களா என்னங்கிறத பற்றி தெரியலை.
அதை பற்றி தகவல் தெரிஞ்சால் நீங்கள் வந்து உங்களை கருத்தை தவறாமல் கருத்துரை பெட்டியில் சொல்லுங்கள். அப்படி வந்து விதைச்சி விதைச்சி தான் ஆரம்ப காலத்தில் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும்னு நினைக்கிறேன். 15,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து தமிழர்கள் வந்து விவசாயம் செய்கிறோங்கிறது வந்து ஒரு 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 அரிய தகவல் தான். ஏன்னா அந்த காலத்தில் வந்து மற்ற பகுதிகளெலாம் எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு சரியாகவே தெரியலை. குறைஞ்சபட்சம் 3000 ஆண்டுகளாக நமக்கு வந்து நெல் பயிரிட்ட சான்றுகள் வந்து சான்றுகள் வந்து அறிவியல் பூர்வமான சான்றுகள் வந்து கிடச்சிருக்குது. அதுக்கும் பிறகு வந்து நாற்று விட்டு நடவு செய்யும் முறை இருந்துச்சு. ஆட்களை நின்று நடவு செய்வாங்க. கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் அப்படி தான். இப்போவும் கிட்டத்தட்ட 80% பேர் நாற்று விட்டு அதை ஆள் வச்சு தான் நடுறாங்க. இப்போ எந்திர முறை வந்திருக்கு. எந்திர முறையில் சில இதுகள் இருந்தாலும் அதுவே வந்து ரொம்ப அற்புதமான நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடியது. அதுவும் வந்து இடைவெளியும் சரியாக விட்டு நடும். மேலும் வந்து பயிர்களுக்கு இடையில வந்து வரிசை வரிசையாக இருக்கும். அதனால் வந்து பூஞ்சான் போன்ற நோய்கள் தாக்காது, புகையானும் தாக்காது. அது வந்து விலை செலவும் வந்து பாதி அளவுக்கு குறையும். ஆட்கள்லாம் 50 ஆள் 100 ஆள் விட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் கூலி கொடுத்து பண்ணுறது வந்து ஒரு மிக கடினமான பணி. அது வந்து 10 ஏக்கருக்கெல்லாம் நடுறதுன்னா 15-20 நாள் ஆயிரும். அது வந்து ரொம்ப அதனால் அதை பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் எந்திரம் வந்து 10 ஏக்கர் 13 ஏக்கரை வந்து 1.5 நாள்லேயே நட்டு முடிச்சிரும். ரொம்ப எளிதாக முடிச்சிரும். அதனால் போன முறையும் நம்ம எந்திரம் வச்சு தான் பண்ணோம். பாய் நாற்று விட்டு எந்திரம் வச்சு தான் பண்ணோம். இந்த முறையும் எந்திரம் வச்சு தான் பண்ணோம். எந்திரம் வச்சு பண்ணுறதுனால என்னென்னா, எந்திரம் வச்சு களைப்பறியல் மிஷினை ஓட்ட முடியும். சிறிதளவு களை இருந்தாலும் கிட்டத்தட்ட 70% களை அது நீக்கிறோம். மிச்சம் 30% களைகள் வந்து ஆள் விட்டு எடுக்கலாம். இல்லாட்டி வந்து இன்னொரு தடவை வண்டியை ஓட்டுறோம்னா அதுலேயும் பாதி போயிடும். ஸோ அதை தான் நம்ம இது வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்கோம். அதனால தான் இந்த பாய்நாற்று. வாங்க பாய்நாற்று வரிசையை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த பாயை நாளைக்கு நாளை திருச்சி எடுத்துருவாங்க. அப்போ வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இப்போ வந்து சாதாரணமாக ஒரு பாய் எடுத்திருக்காங்க. அதுவே அற்புதமான அழகாக இருக்குது. நம்ம வந்து இந்த பாயை எடுத்தோடனே ஒரு காணொலி வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் இதோட வளர்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து 6 நாள்லேயே இந்த பயிர் வந்து 1.5 இன்ச்சுக்கு மேலே வளர்ந்துருக்கு. பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். 6 நாள் கூட 5 நாள் தான். இதுக்கு வந்து நம்ம உரம் எதுவுமே போட மாட்டோம். ஏன்னாக்கா மிகச்சிறிய பயிருங்கிறதுனால வந்து இந்த இதெல்லாம் தாக்கு பிடிக்காது.
இந்த பாருங்கள், இவ்வளோ உயரம், கிட்டத்தட்ட 3 இன்ச்சு வளர்ந்துருக்குங்க 5 நாளில். ரொம்ப அற்புதம், அற்புதம். இந்த 3 இன்ச்சு வளர்ச்சிக்கு காரணம் என்னென்னா, நேரடியாக நாங்கள் நெல்லை விதைக்கலை. முத நாளே ஊற போட்டு அடுத்த நாள் வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் தான் இங்கே வந்து தூவிட்டோம். அதனால் வந்து நெல்லை மூட்டையிலே இருக்கும்போதே முளை விட்டு வந்துருச்சு. இங்கே வந்தோடனே வந்து பயிர் விட்டு வந்துருச்சு. பயிர் விட்டு 3 இன்ச்சு வளர்ந்துருக்குங்க. ரொம்ப அற்புதமான வளர்ச்சி. இதோட ஒவ்வொரு வளர்ச்சியும் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இதான் பெட்டி பெட்டிங்கிறது. இது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டி. இந்த பெட்டியோட நீளம் வந்து 5 அடி. இது வந்து 1 அடி. சாரி, இதோட நீளம் 2 அடி, இது வந்து 1 அடி. ஒவ்வொரு பெட்டியும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பெட்டி அப்படியே பிரித்து எடுப்பாங்க. நம்ம இப்போ எடுக்க வேண்டாம், இப்போ தான் முளைச்சி வருது. இன்னும் ஒரு 6-7 நாள் கழிச்சு இதை உரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை அப்படியே உரித்து அப்படியே எந்திரத்தில் வச்சுருவாங்க. எந்திரம் அப்படியே நட்டுக்கிட்டே போகும். இதில் தண்ணி பாய்ச்சுற முறை என்னென்னாக்கா, காலையில் வந்து தண்ணி பாய்ச்சுறோம், நேரடியாகவே தண்ணியை பாய்ச்சிட்றோம். மத்தியானம் ஒரு 2 மணிக்கெல்லாம் தண்ணியை வடிகட்டிடுறோம். வடிகட்டினோன்னா தண்ணி எல்லாமே வெளியில் போயிடும். இரவு முழுவதும் தண்ணி இல்லாமல் தான் கிடக்கும், அந்த ஈரத்துலேயே கிடக்கும். அது வந்து பயிரை நல்லா வளர்கிறதுக்கு தூண்டும் நான் இரவு நேரங்களில். இந்த காணொலியும் இந்த இயற்கை அழகு, இந்த பயிரோட அழகெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து உங்களோட விருப்பத்தையும் தெரிவிங்க. உங்கள் கருத்தை தவறாமல் சொல்லிடுங்க. நீங்கள் இப்போ நெற்பயிர் நடுறீங்கன்னாக்கா உங்களோட கருத்தை தவறாமல் சொல்லுங்கள், இது என்ன எப்படின்னு. நன்றி, வணக்கம்.